என் அன்புள்ள செல்வங்களே, என் பிள்ளைகளை தேற்றுகின்ற தேற்றுகிறவராக உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை நோக்கி வருகிறேன். எங்க வாழ்க்கையில மாற்றம் வருமா அப்பா என்று என் பிள்ளைகள் கேட்கிறீர்கள். நிச்சயம் வரும். உங்கள் அப்பாவின் அற்புதத்தினால் என் பிள்ளைகள் வாழ்வில் மாற்றம் வரும். உங்களை தேடுவதற்காகவும் மாற்றுவதற்காகவும் சிலர் தேவைப்படுகிறார்கள். அதைவிட உங்கள் உபத்திரங்களில் இருந்து என் பிள்ளைகளை விடுவிக்க உங்கள் அப்பாவின் அரவணைப்பு என் பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிறது. என்னை போல் தேற்றுவார் யாரும் இல்லை. எந்த நிலையில் என் பிள்ளைகள் இருந்தாலும் உங்கள் அப்பா என் பிள்ளைகள் வருகையிலும் நீங்கள் பலனடைவீர்கள். உங்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, உங்கள் வீட்டில் மட்டுமல்ல, உங்கள் தொழில் கூடத்தில் மட்டுமல்ல, உங்கள் அப்பாவின் அபிஷேகம் நிரம்பி வழியும். என் பிள்ளைகள் வாழ்வில் அபிஷேகம் வரும்பொழுது, என் பிள்ளைகளிடம் உங்கள் அப்பா வரும்போது என் பிள்ளைகளை உயர்வடைய செய்து கழுகுகளைப் போல் உயரவே உயர பறந்து வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1 முதல் 3ஆம் வசனத்தில், ஆண்டவர் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தவரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை பறை சாற்றவும், கட்டுண்டோருக்கு விடுதலை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதிக்கு பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயரற்ற அலுவலருக்காக ஆறுதல் அளிக்கவும், அழுது அலுவலருக்கு அவர் செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்றும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார் என்று நான் சொன்னது போல் எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கை சாம்பலாயிருக்கின்றது. என் அன்பு பிள்ளைகளே, ஒடுங்கின ஆவியோடு என் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எத்தனையோ பிரச்சனை பாடுகள் எல்லாம் என் பிள்ளைகள் இருதயத்தை நொறுக்கி போடுகிறது. தேற்றுவார் யாரும் இல்லாமல் என் பிள்ளைகள் சிதைந்து கொண்டிருக்கிறீர்கள். கவலைப்படாதே பிள்ளைகளே, உங்க அப்பா நான் தேற்றுபவராக வரும். பிள்ளைகள் இருதயத்தை நொறுக்கி போடுகிறது. தேற்றுவார் யாரும் இல்லாமல் என் பிள்ளைகள் சிதைந்து கொண்டிருக்கிறீர்கள். கவலைப்படாதே பிள்ளைகளே, உங்க அப்பா நான் தேற்றுபவராக வருகிறேன். கட்டுண்டு போய் இருக்கிறவர்களை நான் மீட்டுக் கொண்டு வருவேன். என் பிள்ளைகளை விடுதலை செய்ய உங்கள் அப்பா நான் வருகிறேன். என் பிள்ளைகளை சீர்படுத்தி மனைவியால் கணவனுக்கு வரும் பாடுகள், உபத்திரவங்கள் இவற்றிலிருந்து யார் விடுவிப்பார்கள் என்று கலங்குகிறீர்களா? தேற்றுபவராக உங்கள் அப்பா நான் வருகிறேன். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் கட்டுண்ட அவர்களை விடுவிக்கவும், கணவனின் நல்நடத்தையினால் மனைவிக்கு விடுதலையையும், மனைவியின் நல்நடத்தையினால் கணவனுக்கு விடுதலையையும், பெற்றவர்களின் நடத்தையினால் பிள்ளைகளுக்கு விடுதலையும் உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளுக்கு ஜீவ தண்ணீர் தருவேன். உங்கள் பிள்ளைகளை உங்கள் கணவனையும் உங்கள் மனைவியையும் தொடும்படியாக செய்வேன். அந்த ஆசீர்வாதத்திற்கு என் பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும்.
என் பிள்ளைகளால் பிற இனத்தாருக்கு விடுதலை கொடுக்க முடியும். துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்வேன். உங்கள் அப்பா இந்த உலகத்திலே யாரும் தேற்ற முடியாததை பரிசுத்த ஆவியானவர் என் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார். உயர்வான மேன்மையை அவர்களுக்கு உங்கள் அப்பா நான் தருவேன். உங்களுக்கு நீதி சரிகட்டும். நாளை உங்களுக்கு அநேக மனிதர்களுக்கும் நீதியை சரிகட்டுவேன். நான் என் பிள்ளைகள் வாழ்வில் அபிஷேகம் பண்ணுவேன். மேன்மையான வாழ்க்கை என் பிள்ளைகளுக்கு வேண்டுமென்றால் பரிசுத்த ஆவியானவரின் தயவு நிச்சயம் வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே ஓரங்கட்டி விட்டு எவரும் வாழ முடியாது. துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் துயரப்பட்டவர்களை ஆறுதல் செய்யவும் இந்த தேற்றவாளர் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவேன். துதிகன மகிமையெல்லாம் உங்கள் அப்பாவுக்கே. என் பிள்ளைகளை பார்த்து சாதாரணமாக நினைத்தவர்கள், என் பிள்ளைகளை பார்த்து ஏளனமாய் நினைத்தவர்கள் அவர்கள் மத்தியில் என் மகிமையை கொண்டே நாட்டின் நீதியையும் உன்னதத்தில் இருந்து பரிசுத்த ஆவியின் ஜீவ தண்ணீர் ஊற்றப்படும் வரை என் பிள்ளைகள் வாழ்க்கை பாலைவனமாக தான் இருக்கும். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் போது என் பிள்ளைகள் வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாய் மாறும். அற்புதமான மேன்மை என் பிள்ளைகள் வாழ்வில் வரும். பரிசுத்த ஆவியானவரே துணைக்கு அழைத்துக் கொண்டு என் பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டும். துதி எடுக்க எடுக்க உங்கள் வாழ்வில் இருந்த சாத்தான் அலறி அடித்து ஓடுவான். பரிசுத்த ஆவியானவரே உங்களை நிரப்பும் போது கேளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்களும் மகிமைக்கு மேல் மகிமை அடையும் படியாக குடும்பம், உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை சாம்பலான வாழ்க்கையை சிங்கார வாழ்க்கையாக மாற்றித்தாங்க அப்பா என்று என் பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவரை நோக்கி மன்றாடுங்கள். துயரமான போது எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆனந்த தைலத்தை பூசுங்கள் அப்பா என்று என் பிள்ளைகள் ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். ஒடுங்கினவரை ஆவியால் வாழ்ந்து கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தின் ஆடையை கொடுங்கப்பா என்று என் பிள்ளைகள் கேட்க வேண்டும். எங்கள் நீதிக்கு தக்க சரிகட்டுதல் செய்யுங்கப்பா. தாகமாயிருக்கிற எங்கள் பிள்ளைகள் மேல் தண்ணீரையும் ஊற்றுங்க என்று சொல்லுங்க. இருதயம் நொறுங்கொண்ட பிள்ளைகள் வாழ்வில் ஒரு காயம் கட்டுதல் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியால் உண்டாகட்டும். சிறைப்பட்டது போல் இருக்கிறேன். பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைக்க விடுதலையின் ஆவியானவர் இறங்கும்படியாக உங்கள் அப்பா நான் ஆசீர்வாதத்தை தருவேன். பல்வேறு பிரச்சனைகளில், பல்வேறு உபத்திரங்களில், பல்வேறு குடும்ப பிரச்சனைகளில், தொழிலில் பிரச்சனைகளில், வேலையில், குடும்பத்தில் வரும் பிரச்சனைகளில் கட்டுண்டு கிடக்கிற பல்வேறு குழப்பங்கள், தாறுமாறான வாழ்க்கையினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளிடம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கும்படியாக என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்போது என் பிள்ளைகள் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்கள் உண்டாகும். இந்த அதிகாலை ஜெபத்தின் வழியாக என் பிள்ளைகள் உயர்வான வாழ்வை பெற்று உயர்வடைவார்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். ஜீவ தண்ணீரை யாருக்கு கிடைக்க வேண்டும் என்றால், தாகம் உள்ளவனுக்கு மேல் தண்ணீரையும் தாகமாயிருக்கிறேன் வாங்க.
அப்பா என்று என் பிள்ளைகள் பரிசுத்த ஆவியானவரை கூப்பிட வேண்டும். அப்பா, நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என் கண்மணிகளே. எங்கள் துயரமான வாழ்வில் ஒரு மாற்றம் இல்லையே. எங்கள் வாழ்க்கை மேல் இறங்கும் சிறைப்பட்டவர்களை கட்டுண்டு இருக்கிற பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்புங்கள் என்று என் பிள்ளைகள் புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன். என் பிள்ளைகள் வாழ்வை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் போல் உயர்த்துவேன். என் பிள்ளைகளை புது எண்ணெயில் அபிஷேகத்தால் நிரப்புவேன். அக்னி அபிஷேகத்தை என் பிள்ளைகள் மேல் ஊற்றுவேன். என் பிள்ளைகள் மேல் பெரிய மாற்றங்கள் வரும்போது என் பிள்ளைகள் வாழ்வு உயர்வடையும். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். இந்த உலகத்தில கணவனால் தேற்ற முடியாததை, யாராலும் தேற்ற முடியாததை தேற்றவாளராக உங்கள் அப்பா நான் தேடுவதற்கு வருகிறேன். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். சகல சத்தியத்திற்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார், மேன்மையாக நடத்துவார். சகல வாக்குத்தத்தங்களையும் உங்கள் வாழ்வில் பலிக்கும்படியாக நடத்துவார். நீதியை சரி கட்டவும் நாளை உங்களுக்கு மூலமாக அனைவருக்கும் நீதியை கூறவும் உங்களை அபிஷேகம் பண்ண போகிறார். அற்புத அபிஷேகத்திற்காக உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வருவேன். துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் என் பிள்ளைகளுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவேன். அந்த மகிமையின் வேகம் உங்கள் வீட்டுக்குள் வந்துவிட்டால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் அற்புதமாக நடக்கும். உங்கள் அப்பா நான் என் பிள்ளைகளை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவேன்.